அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 952 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 622, 608. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 608 நோட் பண்ணிக்கிறோம். 608. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். 876. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஆறாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 876 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணோம்னா 832, 952. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 952 நோட் பண்ணிக்கிறோம். 952. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 451. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 451 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 451 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 429, 352. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 773. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 773 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 735, 896. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 896 நோட் பண்ணிக்கிறோம். 896. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 246. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 246 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 952 அதை கால்குலேட் பண்ணோம்னா 234, 192. இதில் கடைசியில் நம்பர் 192 நோட் பண்ணிக்கிறோம். 192. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 769. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 769 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 732, 088. இதில் கடைசியில் இருக்க மூணு 088 நோட் பண்ணிக்கிறோம். 088. அடுத்து பார்த்தீங்கன்னா 974 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 927, 248. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 248 நோட் பண்ணிக்கிறோம். 248. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 720. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 720 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 720 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 685, 440. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. அடுத்து பார்த்தீங்கன்னா 782 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணோம்னா 744, 464. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 464 நோட் பண்ணிக்கிறோம். 464. அடுத்து பார்த்தீங்கன்னா 000 பெருக்க 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 0 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 404. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 404 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 384, 608. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 608 நோட் பண்ணிக்கிறோம். 608. அடுத்து பார்த்தீங்கன்னா 542 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணோம்னா 515, 984. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 984 நோட் பண்ணிக்கிறோம். 984. அடுத்து பார்த்தீங்கன்னா 026 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 026 பெருக்கல் 952. கால்குலேட் பண்ணோம்னா 247, 52. இதில் கடைசி இருக்க நம்பர் 752 நோட் பண்ணிக்கிறோம். 752. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 915. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 915 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 915 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 871, 080. இதில் கடைசி இருக்க மூணு 080 நோட் பண்ணிக்கிறோம். 080. அடுத்து பார்த்தீங்கன்னா 652 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 652 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 620, 704. இதில் கடைசியில் மூணு நம்பர் 704 நோட் பண்ணிக்கிறோம். 704. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 210. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 210 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 952. அதை கால்குலேட் பண்ணோம்னா 199, 920. இதில் கடைசியில் மூணு நம்பர் 920 நோட் பண்ணிக்கிறோம். 920. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 920. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 249. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 249 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 237, 048. இதில் கடைசியில் இருக்கிற மூணு 048 நோட் பண்ணிக்கிறோம். 048. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 405. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 405 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 395, 080. இதில் கடைசி இருக்க மூணு நம்பர் 080 நோட் பண்ணிக்கிறோம். 080. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 982. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 982 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
982 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 934 864. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 864 நோட் பண்ணிக்கிறோம். 864. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும். 476. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 476 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 476 பெருக்கல் 952 அதை கால்குலேட் பண்ணோம்னா 453 152. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 152 நோட் பண்ணிக்கிறோம். 152. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். 257. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 257 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 257 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 244, 664. இதில் கடைசி நம்பர் 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. அடுத்து பார்த்தீங்கன்னா 595 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 566 440. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 803. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 803 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 803 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 764 456. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 456 நோட் பண்ணிக்கிறோம். 456. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 068. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 068 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 068 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 647 36. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 736 நோட் பண்ணிக்கிறோம். 736. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 007. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 007 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 664 666 4. இதில் கடைசி இருக்க மூணு நம்பர் 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. அடுத்து பார்த்தீங்கன்னா 935 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணோம்னா 890 120. இதில் பார்த்தீங்கன்னா கடைசி இருக்க மூணு நம்பர் 120 நோட் பண்ணிக்கிறோம். 120. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 722. ரெண்டாம் நம்பர் அதாவது பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 722 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 687 344. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.